இந்திய தேசிய காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தஞ்சை மாவட்டத்தில் மக்களால் பிஜிஆர் என்று அன்போடு அழைக்கப்படும் பிஜி ராஜேந்திரன் மாநகர மாவட்ட தலைவராக தஞ்சையில் பொறுப்பேற்று சிறப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இன்று அவர்களுடைய இல்லத்தில் சந்தித்து நேர்காணலில் சில கேள்விகள் கேட்க உள்ளோம். திரு பிஜிஆர் அவர்களிடம் ஒரு சிறு அறிமுகம்.
என்னுடைய 13-14 வயதிலிருந்து பள்ளி பருவத்திலிருந்து காங்கிரஸ் இயக்கத்தில் தலைவர் காமராஜர் கீழே பற்றோடு பணியாற்றி வருகிறேன். மாணவர் காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், வட்டார காங்கிரஸ், சேவாதளம், மாவட்ட காங்கிரஸ் இன்று பல படி நிலையிலிருந்து மாறி மாறி இந்த இயக்கத்திற்காக செயலாற்றி வருகிறேன். மக்கள் தொண்டாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தின் பேரில் செயலாற்றி வருகிறேன். இன்று இந்த தேசம் இந்திய மகாத்மா காந்தி அவர்களை வெறுத்தவர்கள், தேசபிதா மகாத்மா காந்தி அவர்களை கொலை செய்தவர்கள், மனுஸ்மிருதி அடிப்படையில்தான் இந்திய அரசியல் சட்டம் வகுக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தவர்கள், இந்த தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்களிடத்திலே இன்றைய தினம் ஆட்சி மாறிவிட்டது. ஆனால் மக்களுடைய பிரச்சனைகள் ஒரு மக்கள் விரோத அரசாக இன்றையும் உருமாறிக்கொண்டிருக்கிறது. இந்த களப்பணியிலே, இந்த கள போராட்டத்திலே நாங்கள் தேசத்தையும் அரசு அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்கின்ற வகையிலே எங்கள் இயக்கம் இன்றைய தினம் பணியாற்றி வருகிறது. அதில் ஒரு கரப்போராளியாக நான் இருந்து செயலாற்றி வருகிறேன்.
இன்றைய சூழ்நிலையில் தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள் பூத்து கமிட்டி அமைப்பதில் தீவிரம் காட்டி செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தஞ்சை மாநகரத்தில் பூத்து கமிட்டி அமைத்து முதல் முதலாக தமிழகத்தில் முதல் முதலாக உறுப்பினர் சேர்க்கை கார்டை வழங்கியுள்ளீர்கள், அட்டை வழங்கியுள்ளீர்கள். இன்று இந்த தமிழக காங்கிரஸ் நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள்.
ஒரு இயக்கத்திற்கு உன்னதமான தலைமை வேண்டும், உறுதியான கொள்கை வேண்டும், பற்றற்ற பரப்புரையாளர்கள் வேண்டும், ஸ்தாபன கட்டமைப்பு வேண்டும். இந்த நான்கையும் ஒருங்கிணைக்க ஸ்தாபன கட்டமைப்பு வேண்டும். எங்களிடத்திலே உன்னதமான தலைவர் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி போன்ற, ப. சிதம்பரம் போன்ற தலைவர்கள் எங்களிடத்திலே இருக்கின்றார்கள். எங்களுடைய கொள்கை தேசப்பிதா மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, மரியாதைக்குரிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் போன்றவர்களால் எங்களுடைய கொள்கை வகுக்கப்பட்டது. ஆக சிறந்த கொள்கையை அவர்களுடைய வழித்தோன்றல்களாக நாங்கள் இன்றைய தினம் பரிணமித்துக் கொண்டிருக்கின்றோம். அதை பரப்புரை செய்வதற்கு போதுமான நிதி ஆதாரங்கள் எங்களிடத்தில் இல்லை. 60 ஆண்டு காலமாக காங்கிரஸ் இயக்கம் தமிழகத்தில் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறது. நிதி ஆதாரம் பரப்புரையாளர்களை இருந்தும் அது செயல்படுத்த முடியவில்லை. காரணம், ஸ்தாபன கட்டமைப்பு கொஞ்சம் சிதைந்து விட்டது. அதனாலே மரியாதைக்குரிய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், மரியாதைக்குரிய மேனாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் மூத்த காங்கிரஸ் தலைவருமான மரியாதைக்குரிய சகோதரர் சா. பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தலைமையில் கிராம சீரமைப்பு மேலாண்மை குழு என்று அமைத்து இன்றைய தினம் இந்த கட்டமைப்பை சீர்திருத்தி வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் மக்களிடத்திலே ஒரு செல்வாக்கும் இயக்கத்தினுடைய உறுப்பினர்களிடையே ஒரு உறுதியான மகிழ்ச்சியும் அமைப்புகளிலே பல்வேறு பணிகளிலே பல்வேறு கோணங்களிலே அவர்கள் பங்கெடுத்து சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். இது மேலும் மேலும் இந்த இயக்கத்தை கட்டமைக்க உதவும் மற்றும் இவர்களுக்கு இன்னும் பயிற்சி போன்ற அமைப்புகளெல்லாம் இன்னும் செய்வதற்கு நாங்கள் அகில இந்திய காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸும் உறுதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நாங்கள் அந்த உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கட்டமைப்பு, ஸ்தாபன கட்டமைப்பை சீர்திருத்திக்கிட்டு இருக்கோம். உறுதியான கொள்கை என்பது டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர்கள் அந்த முகவுரையிலே என்ன வகுத்திருக்கிறார்கள் என்றால், மதசார்பின்மை, ஜனநாயகம், சகோதரத்துவம் போன்ற லட்சியங்களை ஏந்திருக்கிறார்கள். நம்முடைய நாடு பல்வேறு மொழி, இனம், மதம் இவைகளெல்லாம் ஒருங்கிணைத்து காங்கிரஸ் பேரியக்கம் அனைத்து மக்களையும் சகோதரத்துடனும் சமத்துவத்துடனும் ஜனநாயக ரீதியாக இங்கே அனைவருக்கும் 18 வயதுக்கு மேலே உள்ளவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை கொடுத்து ஜனநாயக மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாக இருக்க வேண்டும் என்ற கட்டமைப்பிலே இன்றைய தினம் நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த பெரியவர்களுடைய, அந்த தலைவர்களுடைய கொள்கைகளை அஹிம்சை, சகிப்புத்தன்மை, ஜனநாயகம், சோசியலிசம், மதசார்பின்மை, பன்முகத்தன்மை போன்ற கொள்கைகளை எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற நல்ல லட்சியத்துக்காக அந்த காங்கிரஸ் பேரியக்கம் போராடி வருகிறது, செயலாற்றி வருகிறது. பல நல்ல முற்போக்கான திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்தியா சுதந்திரம் பெற்ற போது ஏறத்தாழ 40 கோடி மக்களை கொண்ட நாடாக இருந்தது. ஆனால் குண்டூசி கூட இங்கே கிடையாது. தொழில்துறையில், விவசாயத்தில், கல்வியில் நாம் பல படிகளை தாண்டி இன்னைக்கு முன்னேறி இருக்கிறோம். ஆனால் இது போதுமா என்றால் போதுமானதல்ல. அதோடு இந்த நாடு வளர்ச்சி பெற்றிருக்கிறது. ஆனால் ஏற்றத்தாழ்வு, இடைவெளி நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அதை இந்த ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை அமைக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரசினுடைய லட்சியம். அதற்காகத்தான் பல சட்டங்களையும் திட்டங்களையும் மக்களுக்கு சலுகைகளையும் காங்கிரஸ் இயக்கம் செய்தது. ஆனால் இன்றைக்கு வந்திருக்கின்ற ஆட்சியாளர்கள் இதை சீர்குலைத்து இன்று எல்லோருக்குமான ஆட்சியாக இல்லை. குறிப்பாக கடந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய மத்திய நிதியமைச்சர் தாக்கல் செய்த பட்ஜெட் அறிவிப்பிலே 140 கோடி மக்களை கொண்ட இந்த தேசத்திற்கு 2 கோடி மக்கள்தான் வருமான வரி செலுத்துகிறார்கள். இந்த 2 கோடி மக்களுக்கு 1 லட்சம் கோடி தள்ளுபடி என்று அறிவித்தார். பாக்கி 138 கோடி மக்களுக்கு எந்த சலுகையும் அறிவிக்கவில்லை. குறிப்பாக இந்த 1 லட்சம் கோடியில் கிராமப்புறங்களிலே இருக்கின்ற ஏழை மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே மகாத்மா காந்தி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு சம்பளம் கொடுத்திருக்கலாம், பாக்கி இல்லாமல் அவர்களுக்கு இன்னும் புதிய வேலைவாய்ப்புகளை வகுத்திருக்கலாம். நகர்ப்புறத்திலே இருக்கிற வேலை இல்லாதவர்களுக்கு நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தை உருவாக்கி இருக்கலாம். பெட்ரோல் டீசல் விலையை குறைத்திருக்கலாம், GSTயை குறைத்திருக்கலாம். குறைத்திருந்தால் விலைவாசி குறைந்திருக்கும். அது ஏழை மக்களுக்கு எல்லோருக்குமான அந்த திட்டமாக அது இருந்திருக்கும். அதை விட்டு உயர்குடியிலே, உயர் வகுப்பிலே உயர்ந்த வருமானம் பெறுபவர்களுக்கு வருமான வரி தள்ளுபடி 1 லட்சம் கோடி என்று அறிவித்தார்கள். வேற எந்த அறிவிப்பும் இந்த பட்ஜெட்டிலே இல்லை. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் இந்த ஆட்சி யாருக்கான ஆட்சி, எப்படிப்பட்ட ஆட்சி என்று நாம் தெரிந்து கொள்ளலாம்.